வணக்கம். உங்கள் ஜோதிட முரசு ரத்னசாஸ்திர ஜோதிடர் மிதுனம் செல்வம் பேசுகிறேன். இதற்கு முன்பு பல பதிவுகளில் பல ராஜயோகங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். நீச்சபங்க ராஜயோகம் மற்றும் சாம்ராஜ்ய லட்சுமி யோகம் எல்லாம் பேசியிருக்கின்றேன். அந்த வகையிலே மிக முக்கியமாக விபரீத ராஜயோகத்தை பற்றி இப்போது பேசுகிறேன். யோகம், ராஜயோகம், அம்சம், அதிர்ஷ்டம் என வாழ்க்கையில் பல உயர்நிலைகளில் இருப்பவர்களை பற்றி எல்லோரும் பேசுவதை கேட்டிருக்கிறோம். அது நேர்வகையான கிரக பலம் சேர்க்கை மூலம் ராஜயோகம் வருகின்ற அமைப்பாகும். இதில் இன்னொரு வகையான ராஜயோகம் உள்ளது. அதாவது பிரச்சனைகளை தருகின்ற ஸ்தானங்களின் கிரகங்களின் அமைப்பு காரணமாக வரும் பணம், செல்வம், செழிப்பு, பட்டம், பதவி, பங்களா, கார், திடீர் தொழிலதிபர், திடீர் பிரபலம், பல்தொழில் வித்தகர், பெரிய மனிதர்களின் தொடர்பு, வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத மிக பெரிய ஏற்றம், சமூக அந்தஸ்து, பினாமி யோகம், இது போன்ற அமைப்புகள் உள்ளவர்களை இன்று நாம் மிகச் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு யார் என்று தெரியாதவர் இன்று பணம், பட்டாடை, பகட்டு, பதவி, பட்டம் என்று பலர் புடைசூழ பந்தாவாக வருகிறார். இதற்கு என்ன காரணம்? எப்படி இந்த யோகம் வந்தது? இதற்கு ஜாதக கட்டத்தில் தெளிவான தீர்க்கமான பதில் இருக்கிறது. அதுதான் விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் என்பது மூணு, ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் அதிபதிகளின் மூலம் வரும் ஏற்றம் யோகமாகும். மேற்படி ஸ்தானங்களுக்கு உரிய கிரகங்கள் ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமம் பெற்றிருப்பது நல்லது. ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருப்பது யோகம். ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பது அதிர்ஷ்டம். மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டாம் அதிபதிகள் ஒருவரை ஒருவர் பார்வை சேர்க்கை பரிவர்த்தனை பெறுவது ராஜயோகம். இந்த ஸ்தானாதிபதிகள் நீச்சம் அடைந்து பார்ப்பது மிக விசேஷம். ஆறுக்குடிவன் எட்டிலும், எட்டுக்குடிவன் ஆறிலும், பன்னெண்டு குடிவன் மூணிலும், மூணு குடிவன் பன்னிரெண்டிலும், பன்னிரெண்டு குடிவன் மூணிலும் என்று மாறி மாறி கிரகங்கள் இருப்பது ஒரு பரிவர்த்தனை ராஜயோகமாக சொல்லப்படுகிறது. அதாவது பெரும் பாக்கியங்களை தரும் ராஜயோகமாக இது மாறிவிடுகிறது. ஆறு, எட்டு, பன்னெண்டில் அமைந்திருக்கின்ற கிரகங்கள் எதிர்பாராத உச்ச பலன்களை கொடுக்கு கொடுத்து விடுகின்றது. இதற்காகத்தான் ஜோதிட சாஸ்திரம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற ஒரு சொற்றொடரை சொல்கிறது. இந்த அமைப்புடன் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி பலமாக இருந்தால் மிகவும் உத்தமம். இது பெரிய அளவில் வேலை செய்யும். பொதுவாக இந்த கிரக சேர்க்கை, பார்வை போன்றவை அந்தந்த கிரக தசாபுத்திகள் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளின் திசைகள் வர வேண்டும். அப்பொழுதுதான் அது முழு பலன் கொடுக்கும். இந்த விபரீத ராஜயோகம் பலரினுடைய ஜாதகங்களிலே மிக சிறப்பாக வேலை செய்து வருகிறது என்பதை கண்கூடாக நாம் பார்க்க முடிகின்றது. உங்கள் ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருக்கின்றதா? அந்த ராஜயோகம் உங்களுக்கு எப்பொழுது வரும்? அது எப்படி கிடைக்கும்? எந்த திசை எந்த திசையில் அது உங்களுக்கு கனிந்து வரும் என்பதை தெரிந்து கொள்ள என்னை அணுகவும். ஜோதிட முரசு Mithunam Selvam.